Suba Hindi Vidhyashram YouTube channel நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். சப்கோ நமஸ்தே, ஆப் கைசே ஹேன், my டீக் ஹூம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். ஸோ இன்றைக்கி நம்ம LESSON - 146 பார்க்க போகிறோம். இதில் என்ன தெரிஞ்சுக்க போகிறோம்னா, என்னுடைய, உன்னுடைய, நம்முடைய, இது எப்படி ஹிந்தியில் பேசலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. மேரா, மேரா அப்படின்னா என்னுடைய, தும்ஹாரா, தும்ஹாரா அப்படின்னா உன்னுடைய, ஹமாரா நம்முடைய. மேரா என்னுடைய, தும்ஹாரா உன்னுடைய, ஹமாரா அப்படின்னா நம்முடைய. ஸோ இந்த மூணு வேர்டையும் யூஸ் பண்ணி எப்படி நம்ம ஹிந்தியில் சென்டென்ஸாக பேசுகிறது அப்படின்னு பார்க்கலாம். மேரா, தும்ஹாரா, ஹமாரா, என்னுடைய, உன்னுடைய, நம்முடைய. மேரா நாம் ரமேஷ் ஹ அப்படின்னா என்னுடைய பெயர் ரமேஷ். மேரா நாம் அப்படின்னா பெயர், ரமேஷ் என்னுடைய பெயர் ரமேஷ். ராஜா மேரா மித்ரஹ, ராஜா என்னுடைய நண்பன். ராஜா மேரா மித்ரஹ அப்படின்னா என்னுடைய நண்பன், ராஜா என்னுடைய ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லுவீங்க இல்லையா? ஸோ ராஜா மேரா மித்ரஹ அப்படின்னா என்னுடைய ஃப்ரெண்டு. ஸோ இதில் எல்லாமே வந்து மேரா யூஸ் பண்ணி சொல்லியிருக்கேன். இப்போ மேரா நாம் ரமேஷ, மேரா நாம் கணேஷ, எதுவாக இருந்தாலும் நீங்கள் அப்படியே சொல்லிக்கலாம். என்னுடைய பெயர் ரமேஷ். ராஜா மேரா மித்ரஹ, ராஜா என்னுடைய நண்பன். இப்போ நீங்கள் வேறு ஏதாவது நேம் சொல்லி யூஸ் பண்ணி கூட உங்கள் ஃப்ரெண்டை நேமை சொல்லிவிட்டு மித்ரஹ, மேரா மித்ரஹ இல்லை மேரா தோஸ்தஹ அப்படின்னு சொல்லலாம். யஹ் மேரா கர்ஹ, this is my house சொல்லுவீங்க இல்லையா? இது என்னுடைய வீடு. யஹ் இது, மேரா கர்ஹ, கர்ன்னு சொல்லக்கூடாது, கர் சொல்லணும். இது என்னுடைய வீடு. யஹ் மேரா சோட்டா பாயி ஹ, இது என்னுடைய தம்பி அப்படின்னு சொல்ல மாட்டீங்க இல்லையா? அப்போ இவன் என்னுடைய தம்பி, இது என்னுடைய தம்பி சொல்லலாம். இதெல்லாம் வந்து அக்ரிணிக்கு யூஸ் பண்ணிக்கிறது. ஸோ யக் மேரா சோட்டா பாயி ஹ அப்படின்னா இவன் என்னுடைய தம்பி. யக் மேரா சோட்டா பாயி ஹ, இவன் என்னுடைய தம்பி. ஏ மேரா படா பாயி ஹ அப்படின்னு சொல்லலாம். இவர் என்னுடைய அண்ணன் அப்படின்னு சொல்லலாம். தும்ஹாரா நாம் கியா ஹ, உன்னுடைய பெயர் என்ன? தும்ஹாரா உன்னுடைய, நாம் பெயர், கியா ஹைன்னா என்ன. தும்ஹாரா கர் கஹா ஹ, உன்னுடைய வீடு எங்கே இருக்கிறது? தும்ஹாரா கர் கஹா ஹ, உன்னுடைய வீடு எங்கே இருக்கிறது? தும்ஹாரா உன்னுடைய, கர் வீடு, கஹானா எங்கே, ஹை வந்து இருக்கிறது. ஹை வந்து ஒரு சில சென்டென்ஸில் மீனிங் வரும், ஒரு சில சென்டென்ஸில் நான் மீனிங் அதை யூஸ் பண்ணுறதில்ல. ஸோ தும்ஹாரா கர் கஹா ஹ அப்படின்னா உன்னுடைய வீடு எங்கே இருக்கிறது? துமாரா நாம் கியா ஹேன்னா உன்னுடைய பெயர் என்ன அப்படின்னு முடிச்சிடுறோம். உன்னுடைய பெயர் என்னவாக இருக்கிறது அப்படின்னு சொல்ல மாட்டோம். ஸோ உன்னுடைய பெயர் என்ன? உன்னுடைய வீடு கோயிலுக்கு அருகில் இருக்கிறது. தும்ஹாரா கர் மந்திர் கே பாஸ் ஹை. தும்ஹாரா கர் மந்திர் கே பாஸ் ஹை. மந்திர்னா டெம்பிள், கோயிலுக்கு அருகில்னா கே பாஸ், நியர் அப்படின்னு சொல்கிறதுக்கு கே பாஸ், ஹைன்னா இருக்கிறது. துமாரா கர் மந்திர் கே பாஸ் ஹை. துமாரா தோஸ்த் கஹா high? Where is your friend கேட்பீங்க இல்லையா? உன்னுடைய நண்பன் எங்கே இருக்கிறான்? துமாரா தோஸ்த் கஹா ஹை இல்லை துமாரா மித்ர கஹா ஹை. உன்னுடைய நண்பன் எங்கே இருக்கிறான்? இப்போ கியா கஹா அந்த மாதிரி கொஷின் வேர்டை நீங்கள் யூஸ் பண்ணியும் துமாரா இதை யூஸ் பண்ணலாம். உன்னுடைய நண்பன் எங்கே இருக்கிறான்? இது நம்முடைய பள்ளி. இப்போ ஹமாரா பற்றி பார்க்கலாம். யக் ஹமாரா பாட்ஷாலா ஹை, யக் ஹமாரா ஸ்கூல் ஹை. பாட்ஷாலா சொல்ல முடியலன்னா நீங்கள் ஸ்கூல் சிட்டி சொல்லிக்கலாம். இது நம்முடைய பள்ளி. யக் ஹமாரா பாட்ஷாலா ஹை. இது நம்முடைய வீடு. யக் ஹமாரா கர் ஹை. இது நம்முடைய கடை. யக் ஹமாரா துகான் ஹை. ஸோ ஹமாரா ஸ்கூல் ஹை, ஹமாரா கர்னா நம்முடைய வீடு. இது நம்முடைய கடை, ஷாப் அப்படின்னு சொல்வீங்க இல்லையா? அப்போ யக் ஹமாரா கடைக்கு வந்து துகான், துகான் ஹைனா ஷாப். ஓகே, இது நம்முடைய கடை அப்படின்னு சொல்லும்போது யக் ஹமாரா துகான் ஹை அப்படின்னு சொல்லணும். இது நம்முடைய பள்ளி, யக் ஹமாரா ஸ்கூல் ஹை, பாட்ஷாலா ஹை, வித்யாலய் ஹை, எது வேணாலும் சொல்லிக்கலாம். இது நம்முடைய வீடு, யக் ஹமாரா கர் ஹை. இது நம்முடைய தாத்தா, யக் ஹமாரே தாத்தா ஜி ஹை. யக் ஹமாரே தாத்தாங்கிறது தமிழ் வேர்டு, அது ஹிந்தியில் தாதா அப்படின்னு சொல்லணும். யக் ஹமாரே தாதா ஜி ஹை. ஹமாரே ஏன் சொல்கிறோன்னா தாத்தாவுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்குறீங்க. ஸோ யக் ஹமாரே தாதா ஜி ஹை. இது நம்முடைய மாமா. யக் ஹமாரே சாச்சா ஜி ஹை. சாச்சா இல்லை மாமா ரெண்டுமே சொல்லிக்கலாம். யக் ஹமாரே சாச்சா ஜி ஹை. இது நம்முடைய கிராமம். யக் ஹமாரா காவ் ஹை. இது நம்முடைய வில்லேஜ், இது நம்முடைய கிராமம் சொல்லும்போது யக் ஹமாரா காவ் ஹை. ஹமாரா அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் சிங்குலரில் யூஸ் பண்ணுறீங்க. ஹமாரேன்னு சொல்லும்போது ப்ளூரலுக்கு சொல்லலாம், ப்ளஸ் ரெஸ்பெக்ட்டுக்கு சொல்லலாம். ஹமாரி ஒரு வேர்டு வரும், அது ஃபீமேல் ஜெண்டருக்கு யூஸ் பண்ணிக்கிறது. ஸோ யக் ஹமாரே சாச்சா ஜி ஹை, யக் ஹமாரே மாமா ஜி ஹை. இது எங்களுடைய மாமா, நம்முடைய மாமா அப்படின்னு சொல்லிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு 2 or 3 times பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே புரியும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். Thank you so much. தன்யவாத்.